இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, ஒவ்வொரு நாளும் உன் இருதயத்தை காத்துக்கொள். வசனம் நீதிமொழிகள் 4:23. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். பாருங்க, இந்த வசனத்தில் ஞானி சாலமோன் சொல்கிறார், நம் உள்ளம் என்பது சீரான உணர்வு அல்ல, அது நம் ஆவிக்குரிய நிலையை பிரதிபலிக்கும் கண்ணாடி. அது நாம் என்ன உணர்கிறோமோ விரும்புகிறோமோ அதனை எல்லாம் நிர்ணயிப்பது தான் நம்ம இருதயம். நம் உள்ளம் என்பது ஒரு ஆழமான வாழ்வூற்று. பாருங்க, நம் மனது, உணர்வுகள், எண்ணங்கள், விருப்பங்கள், இலக்குகள் இவை அனைத்தும் நம் வாழ்க்கையின் வழிகாட்டி மூலமாக பாய்ச்சப்படுகிறது. இந்த வசனம் சொல்லப்படுவது போல நம்ம உள்ளத்தை முழுமையாக கவனித்து காப்பது தேவனுடைய வார்த்தையிலும் ஆவியிலும் அடிப்படையாகும். பாருங்க, நம்ம உள்ளத்தை காக்கணும். பாருங்க, அது நம்ம எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் உள்ளத்தில் தோன்றுவதனால அந்த உள்ளத்தை சுத்தமாகவும் கவனமாகவும் காக்க வேண்டிய அவசியம் உள்ளது. பாருங்களேன், எல்லாமே ஒரே இடத்துலேருந்து வருகிறது பாருங்க. அதனால் நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் அப்படின்றது அதை நம்ம இருதயத்தினால நிரம்புகிறதுனால நம்ம வாய் பேசுகிறது பாருங்கள். இப்போ நம்ம வாய் என்ன பேசுகிறதோ அது நடக்குது வாழ்க்கையில். ஏன்னா நாவில் வருகிற வார்த்தைக்கு தேவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதான் நம்ம மனது நம்ம வாழ்க்கையின் விதிகளை உருவாக்கும் ஊற்று போன்றதாக இருக்கிறது. இந்த வசனம் உலகிலுள்ள அசுத்தமான எண்ணங்கள், பொய், கேடு போன்றவை நம்முள் உள்ள இடத்தை பிடித்து கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருக்க இந்த வசனம் அறிவுறுத்துகிறது பாருங்க. அப்போ ஆவியின் பாதுகாப்பில் நின்று வாழ வேண்டும் என்பதே இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ உள்ளத்தில் நம்ம தூய்மையாக வைத்திருக்கிறது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தூய்மையாக இருக்கும் பாருங்க. நம்ம எதை நம்புகிறோமோ அதே போல் நம்ம வாழ்க்கை நடக்கும் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அப்படி நடந்திருக்குது. நான் எதை எண்ணுகிறோமோ அது நடக்கிறத நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஒருவேளை நான் பயத்தை, நான் சில காரியத்தை குறித்து பயப்படுவேன்னா அது அப்படியே நடக்கும் பாருங்கள். அதே சில காரியத்தை குறித்து இது அப்படியே நடக்கும், எனக்கு அற்புதம் நடக்கும் என்று நான் விசுவாசிக்கும் போது அற்புதம் நடக்கும். சில வேளையில் நம்ம என்ன பேசுகிறோமோ, சம்டைம்ஸ் கோவத்தில் ஏதாவது வார்த்தைகள் வந்தாலும் நிறைய டைமில் நான் என்ன பண்ணிடுவேன்னா, இயேசு நாமத்தில் அதை கேன்சல் பண்ணுகிறேன்னு சொல்லி அந்த டைமில் அதை கேன்சல் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா நாவில் அதிகாரம் இருக்கு இல்லையா? அப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம என்ன நம்ம இருதயத்தினால் நிரப்புகிறோமோ அது அப்படியே நம்ம வாழ்க்கை நடக்கிறதுக்கு காரணம் நம்ம வாய் பேசுகிறது. அதனால தான் நம்ம உள்ளம் என்பது ஒரு தண்ணீர் ஊற்று போல் இருக்குப்பாங்க. அதிலிருந்து தான் உயிரின் அனைத்து அம்சங்களுக்கும் பாய்ச்சப்படுகிறது. அதுதான் நம் சொற்கள், செயல்கள், நமது வாழ்க்கை நிலைகளாக வெளிப்படுகிறது பாருங்க.
நான் அநேக வேளையில் நாம் நினைப்பது போல நம் வாழ்க்கை அமைகிறது இல்லை. நாம் யார் என்பதை நாம் நம்புகிறோமோ அது போல தான் நம்ம வாழ்க்கை வடிவமைக்கப்படுகிறப்பாங்க. எல்லா காவலோடும் என்ற சொற்றொடர் எந்த ஒரு பாதுகாப்பிலும் கூட அதிகமாக இருதயத்தை பாதுகாக்க வேண்டும். இது உடல் ஆரோக்கியம், பொருள் பாதுகாப்பு, உறவுகள் பாதுகாப்பு போன்றவற்றைக்கு மேல் நம் உள்ளத்தை பாதுகாப்பது என்கிற நோக்கத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. நம்ம வாழ்வின் தளங்களில் நம் உள்ளத்தின் நிலை பிரதிபலிக்கும். நம் மனசாட்சி, விருப்பங்கள், எண்ணங்கள் அனைத்தும் நம்ம வாழ்க்கையை மாற்றும் வல்லமையாக இருக்குதுப்பாங்க. ஆகவே தான் நம்ம உள்ளத்தை தேவனுடைய வார்த்தையால் நிரப்பி தூய்மையாக இருக்க வேண்டும். நம்ம உள்ளத்தை பாதுகாத்து தேவனுடைய வார்த்தையால் நிரப்பினால் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் அனைத்திலும் நம் நிலை உறுதியானதாய் இருக்கும். இந்த காலவேளையில் தேவன் நம்மோடு பேசுகிற காரியம், நம்ம இருதயத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது யாரால நடக்க முடியாது. யாராவது வந்து நம்ம உள்ளத்தை காக்க முடியவே முடியாது. நம்ம தான் நம்ம இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை நிறைய கேட்கலாம், வார்த்தையை படிக்கலாம், வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். அப்போது நம்ம இருதயத்தை இப்படி தான் நம்ம காவல் காக்க வேண்டும். என் வார்த்தையால் நிரப்பும் பொழுது நம்ம கண்டிப்பாக அதை பின்பற்றுறவர்களாக நம்ம இருப்போம் பாருங்கள். அப்போ நம்ம இருதயத்தை காத்து கொள்ளும்போது அதை காத்து கொள்ளும்போது நம்ம வாழ்க்கை நல்ல வெற்றி உள்ள வாழ்க்கையாக மாறும். நம்ம வாழ்க்கை சமாதானம் உள்ள வாழ்க்கையாக மாறும், நிம்மதி உள்ள வாழ்க்கையாக மாறும் பாங்க. ஏன்னா அந்த இருதயத்திலேருந்து தான் ஜீவ ஊற்று புறப்படுகிறதாம் பாருங்க. அந்த ஜீவ ஊற்று புறப்படுகிறதுக்கு காரணமே நம்ம கையில் தான் இருக்குது. அதுதான் தேவன் இந்த கால வேளையில் நம்மோடு இடைப்படுகிறார். அப்போ நம்ம இருதயத்தை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். செபிப்போம். அன்பின் தகப்பனே, என் இருதயத்தை காப்பதற்கான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இந்த கால வேளையில் எங்கள் எண்ணங்கள், விருப்பங்கள், உணர்வுகள் உம்முடைய சித்தத்தோடு ஒன்றாக இருக்கட்டும் ஆண்டவரே. வாழ்வின் ஊற்றே என் உள்ளத்தில் தூய்மையாக எப்போது ஓடட்டும் என்று இயேசு நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.